அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹி நஸ்ஹமுதுஹு வ நஸ்தகுனுஹு வ நஸ்தர்ஃபிஹ வ நவுது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் லைஆத்தி ஆமலீன. மையத்திலல்லாஹு ஃபலா முத்தில்லாஹு வ மையத்துல்லல் ஃபலா ஹாத்தியல்லாஹு வ அஸ்ஹமுது அலா இலாஹா இல்லல்லாஹு வக்தஹுலிலா ஷரிஹலாஹு வ அஸ்ஹமுது அன்ன முஹம்மதுதன் அஃப்துஹு வரசுலூக். இந்த ரமலான் மாதத்தில் நான் பேச வந்துள்ள பயான் தலைப்பு நோன்பு ஒரு கேடயம். நோன்பு என்பது கேடயம். அமைதியாக வாழ்வதற்கு எதிராக வரும் அனைத்து தீமைகளுக்கும் நோன்பு கேடயமாக மாறி முன் சென்று தடுப்பதனால நபிசல் அவர்கள் நோன்பு என்பது கேடயம் அப்படின்னு சொன்னாங்க. இஸ்லாமிய மாதங்களில் ரமலான் 9வது மாதமாகும். இந்த மாதத்தில் கிழக்கு வெளுத்த நேரத்திலிருந்து சூரியன் மறையிற வர நோன்பு நோற்பது நம் முஸ்லிம்களாகிய அனைவர் மீதும் இறைவனால் கடமையாக்கப்பட்ட ஒன்று. திருக்குரானில் 2வது அத்தியாயத்தில் 183வது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டிருந்தது போல உங்கள் மீதும் நோன்பு என்ன பட்டிருக்கு, கடமையாக்கப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் இறை அச்சமுடையவர்களாக ஆகலாம் அப்படின்னு இதில் கூறப்பட்டிருக்கு. நோன்பு என்பது சகிப்புத்தன்மை, பொறுமை மற்றும் நேர்மையை கற்பிக்கும் ஒரு பள்ளி போன்றது. இது நல்ல மனப்பான்மையும் நல்ல வார்த்தைகளையும் செயல்களையும் நமக்கு ஊக்குவிக்கும். நோன்பு நோப்பவங்க வந்துட்டு முட்டாள்தனமாக நடந்து கொள்ள மாட்டாங்க, கோவப்பட மாட்டாங்க, அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, பொய்யான வார்த்தைகளையும் சொல்ல மாட்டாங்க, அவங்க தனது வாக்குறுதியையும் மீற மாட்டாங்க, வேலையையும் தாமதப்படுத்த மாட்டாங்க. அப்போ என்னதான் செய்வாங்க அப்படின்னா, மாறாக அவங்களோட பேச்சில் திக்ரு இருக்கும், துவா இருக்கும். அவங்க வந்துட்டு மௌனமும் சிந்தனையும் நோன்பு நோப்பவர்களுக்கு மிகவும் விலை மதிக்க முடியாத ஒன்றா அந்த சமயத்தில் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் நோன்பு நோற்பவர் இல்லாமல் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, நரகத்துக்கு தள்ளப்படுவாங்க. நோம்போட வெகுமதியும் அவங்களுக்கு பாதிக்கும். இந்த விஷயங்களால் அவங்களால என்ன பண்ண முடியாது, சுவானபதிக்கு செல்ல முடியாது. மேலும் அல்லாவே நன்கு அறிந்தவன்.
நோன்பு காலத்தில் பகல் நேரத்தில் மற்ற நாட்களில் நமக்கு அனுமதி கொடுக்கப்பட்டவைகளை வந்துட்டு உண்ணாமலும் குடிக்காமலும் மனைவியுடன் உறவு கொள்ளாமலும் தன்னோட உடலை வந்துட்டு தடுத்து கொள்ள வேணும். தனக்கு உரிமையான ஒன்று தன்னோட அருகில் இருந்தாலும் அதன் அருகில் நெருங்காமல் நம்ம என்ன பண்ணணும், இருக்கணும். இது மனதிற்கான நோன்பு தரும் உயர்தர பயிற்சியாகும். இந்த பயிற்சி மனுஷனோட மனதுக்குள்ள பல மாற்றங்களை ஏற்படுத்திருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக அமையும். இந்த உலகத்தில் எங்கே இடத்துல இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நமக்கு விருப்பமானது கிடைச்சாலும் சரி கிடைக்காவிட்டாலும் சரி மன மகிழ்ச்சியோடு வாழ்கிறது எப்படி அப்படின்றத இந்த நோன்பு நமக்கு கற்றுக் கொடுக்கும். நம்மளோட மனபலத்தையும் அதிகப்படுத்தும். திருக்குரான் 97வது அத்தியாயத்தில் 1வது வசனத்துலேருந்து 5வது வசனம் வரைக்கும் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, குரானை வந்துட்டு நம்ம எப்போ இறக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. குரானை வந்துட்டு கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் என்ற இரவில் இறக்கினோம் அப்படின்னும், மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்படுது. கண்ணியமிக்க அந்த இரவு வந்துட்டு 1000 மாதங்களை விட மிக்க மேலானதாகும். அதில் மலக்குகளும் ஆன்மாவும் ஜிப்ரீலும் தம் இறைவனின் கட்டளைப்படி நடக்கிறதுக்கும் சகல காரியங்களுடன் இறக்கப்பட்டிருக்கு. சாந்தி நிலவிருக்கும் அது விடியற் காலை உதயமாகும் வர இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சத்தியத்தையும் அசாத்தியத்தையும் பிரித்து மக்களுக்கு வழிகாட்டுற இறைவேதமான திருக்குரான் நபிசல் அவர்களால் இறைவனிடமிருந்து அருளப்பட்ட மாதம்தான் இந்த ரமலான் மாதம். இன்னும் 1000 மாதங்களை விட சிறப்பு பெற்ற லைலத்துல் கத்ர் என்ற ஒரு சிறப்பான இரவையும் தாங்கி கொண்டு வருகிற மாதம்தான் இந்த மாதம். மற்ற மாதங்களில் செய்யும் நற்காரியங்களுக்கு அந்த செயல்களுக்கான கூலி மட்டும்தான் கிடைக்கும். இந்த நோன்பு மாதத்தில் இறை பொருத்தத்தை மனதில் நம்ம வச்சு நோன்பு நோற்று இரவு பகல் பாராமல் நற்காரியங்களை நம்ம செஞ்சு வந்தோம் அப்படின்னா இறைவனே ஒரு நன்மைக்கு 10 மடங்கு கூலி கொடுக்குறாங்க. அதனால தான் அறுவடைக்கு காத்திருக்கும் விவசாயியை போன்று நன்மையை அறுவடை செய்ய ரமலான் மாதத்தை உலகம் முழுவதும் வாழும் முஸ்லீம்கள் வந்துட்டு எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்காங்க. மேலும் அல் புகாரியில் 1894வது ஹதீஸில் நோன்பு ஒரு கேடயத்தை பற்றி விரிவாக சொல்லியிருக்காங்க. அபு பிகார் அலி அவர்கள் கூறியதாவது: நோன்பு ஒரு கேடயம்.
நோம்பாளி வந்துட்டு ஆபாசனமான பேச்சை வந்துட்டு என்ன பண்ணணுமா? தவிர்த்துக்கணும். முட்டாள்தனமாகவோ இல்லை அறியாமையோடனோ என்ன பண்ணக்கூடாது? நடந்துக்க கூடாது. யாராவது அவங்கள்ட்ட சண்டையிட்டாலோ இல்லை அவங்கள அவமதிப்பாக பேசினாலோ அவங்க என்ன பண்ணணும்? நான் நோன்பு நோட்டிருக்கேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லணும். மேலும் இரண்டாவது முறையாக நான் நோன்பு நோட்டிருக்கேன் அப்படின்னு கூற வேணும். அப்போது என் ஆன்மா எவன் கையில் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லணும். மேலும் நோம்பாளியோட வாயிலேருந்து வருகிற அந்த வாடை வந்துட்டு அல்லாஹ்வோட பார்வையில் எப்படி தெரியுதான்? கஸ்தூரியின் வாசனையை விட சிறந்ததாக இருக்கான். ஏன் அப்படின்னா நோம்பாளியை பற்றி அல்லாஹ் என்ன கூறுறாங்க அப்படின்னா, அவன் எனக்காக தனது உணவு, பானம் மற்றும் விரும்பியது எல்லாத்தையுமே என்ன பண்ணிடுறான்? எனக்காக துறந்துடுறான். நோன்பு எனக்கானது, அதற்காக நான் நோம்பாளிக்கு என்ன பண்ணுறேன்? கூலி வழங்குறேன். மேலும் நன்மைகளுக்கு கூலியாக நான் வந்துட்டு 10 மடங்கு பெருகிற அளவுக்கு நன்மையாக அவனுக்கு நான் தரேன் அப்படின்னு அல்லாஹு தாலா இந்த ஹதீஸில் சொல்லியிருக்காங்க. மேலும் அல் புகாரி 6057 அபு ஹுரைரா அலி அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதுசல் அவர்கள் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நோன்பு என்பது உணவையும் பானத்தையும் விட்டுவிடுவது மட்டும் குறிக்காது. மாறாக நோன்பு என்பது வீண் பேச்சையும் ஆபாசமாக நடப்பதையும் விட்டுவிடுவதாகும். யாராவது உங்களை அவமதிச்சாலோ அல்லது அறியாமையினால் உங்கள்கிட்ட நடந்துக்கிட்டாலோ, நான் நோன்பு நோற்றிருக்கிறேன், நான் நோன்பு நோற்றிருக்கிறேன் அப்படின்னா அவங்கள பார்த்து என்ன பண்ணணுமா? இருமுறை சொல்லணுமா. யார் வந்துட்டு பொய்யான பேச்சையும் அதுபடி செயல்படுறதையும் அறியாமையினால் செயல்படுறதையும் விட்டு விடுறாங்களோ அவங்க தனது உணவையும் பானத்தையும் விட்டு விடுறதை விட அல்லாவுக்கு எந்த தேவையுமே இல்லையா. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்ம உணவையும் பானத்தையும் விட்டு விடுறதை விட நம்ம வீண் பேச்சையும் ஆபாசமாக நடந்து கொள்ளாத இதையும் தான் அல்லாஹு தஆலா விரும்புகிறாங்க அப்படின்னு இந்த ஹதீஸ் வாயிலாக நமக்கு அறியப்படுது. சில நாள் அமாவாசை இருளாகவும் சில நாள் பௌர்ணமி வெளிச்சமாகவும் மாறக்கூடிய வானம் போன்று தான் நம்மளோட வாழ்வோம். இந்த இரு கால சூழ்நிலையிலும் மன மகிழ்ச்சியாகவும் மன உறுதியாகவும் நம்ம வாழ நமக்கான அழகான கேடயத்தை வந்துட்டு இஸ்லாம் நம்ம கையில் கொடுத்துருக்கு. நோம்பு என்ற அந்த கேடயத்தை பயன்படுத்தி நம்ம வாழ்வுக்கு எதிராக வரும் தீமையை வந்துட்டு நம்ம தடுத்துக்கணும். யா அல்லாஹ், எங்களிடமிருந்து இந்த வழிபாட்டை ஏற்றுக்கொள். ஏனென்றால் நீயே அனைத்தையும் செவியேற்பவன், அனைத்தையும் அறிந்தவன். மேலும் எங்கள் மன திருப்தலை ஏற்றுக்கொள். ஏனென்றால் நீயே மன திருப்தலை ஏற்றுக்கொள், மிக்க கருணை மிக்கவன்.
மேலும் இறை பொருத்தத்தை நாடி இந்த ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்று இம்மையில் மகிழ்ச்சிக்கான வாழ்வை பெற்று நாளை மறுமையில் ரயான் என்ற சொர்க்கத்தை பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.